ஹாய், நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் இருக்கோம். அண்ணனுடைய பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, தீராதனா நேமு. ஸோ ஃபேமிலியோட நான், அக்கா, டோரா, காஜு, எங்களுடைய ஹஸ்பண்ட், அப்புறம் அண்ணா எல்லாருமே நாங்கள் ஃபங்க்ஷன் வந்திருந்தோம். அப்புறம் மாமா பொண்ணு அவங்களாம் எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் அதெல்லாம் வாங்காமல் போனால் நல்லாயிருக்குமா? ஸோ அதையும் நின்று வாங்கி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே என்ட்ரி ஆகிட்டோம்.
சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு டோராவும் காஜும் பாப்கார்ன் போடுற இடத்துல பாப்கார்ன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணதுனால ரொம்ப நேரம் நின்று பேசிட்டு அங்கேருந்து ஜாலியாக கிளம்பியாச்சு. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.